ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
விருச்சிகம் ராசிபலன் மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறவுகளில் நல்ல புரிதல்கள் உருவாகும். பலதரப்பட்ட மக்களுடன் புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். பணியிடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சமூக பணிகளில் ஈடுபடுவதற்கான நல்ல சூழல் உருவாகும். போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சகோதரர்களின் உதவியால் சில முக்கிய காரியங்களை முடிக்கலாம். திருமண பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றம் காணும். இது ஒரு முழுமையான ஆதரவான நாள். ஒன்று. வாழ்க்கை துணையை பற்றிய புரிதல்கள் மேம்படும். துணைவருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் உரையாடல்கள் இனிமையாக இருக்கும். உறவின் மீது ஏற்படும் சந்தேகங்கள் நீங்கும். உறவு மேலும் வலுப்படும். உறவின் மீது கூடுதல் அக்கறை காட்டுவீர்கள். விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளை இணைத்து பார்க்கும் நாள். சில ஜோடிகளுக்கு மனமாறுதல் ஏற்பட்டு உறவில் புதிய உற்சாகம் பிறக்கும். இரண்டு. பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும். புதிய தொழில்துறையினர், நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களுடன் நல்ல உறவுகள் ஏற்படும். வியாபாரம் அல்லது வேலைக்கு உகந்த நபர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். புதியதாய் நினைத்துக் கொண்டிருந்த காரியங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சமூக வட்டாரத்தில் உங்கள் பெயர் உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான நாள். மூன்று. உத்தியோக பணிகளில் மதிப்புகள் அதிகரிக்கும். பணியில் உங்கள் திறமைகளை நிரூபிக்கும் சூழ்நிலை ஏற்படும். முதலாளிகள் மற்றும் உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் பணித்திறனை முழுமையாக வெளிக்கொணர நல்ல சந்தர்ப்பம். சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு போன்ற சந்தோஷ செய்திகள் கிடைக்கலாம். நான்கு. சமூக பணிகளில் மேன்மையான சூழல் உண்டாகும். நீங்கள் ஒரு சமூக சேவையில் ஈடுபட்டிருந்தால் அதில் நல்ல முன்னேற்றம் காணலாம். உங்கள் நற்பணிகளை பாராட்டி மற்றவர்களும் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். சமூக பணிகளில் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். உங்கள் பெயர் புகழ் உயரும். ஐந்து. போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கான கடுமையான உழைப்பின் பலன் கிடைக்கும்.
விரும்பிய வேலை வாய்ப்பை பெற வாய்ப்பு உண்டு. முந்தைய தோல்விகளால் மனம் சோர்ந்து இருந்தவர்களுக்கு இன்று நல்ல முடிவுகள் கிடைக்கும். அடுத்த நிலைக்குச் செல்லும் முக்கியமான நாளாக இது அமையும். ஆறு. சகோதரர்கள் வழியில் ஆதரவான சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களின் சகோதரர்கள் இன்று உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குடும்ப காரியங்களில் அவர்கள் உதவுவார்கள். அவர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கும். உறவு பிணைப்பு மேலும் வலுப்படும். ஏழு. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. முன்னதாக ஒத்துழைப்பு கிடைக்காத குடும்பங்களில் இன்று நல்ல முன்னேற்றம் காணலாம். சிலருக்கு உறவினர்களின் மூலம் திருமணத்திற்கான நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிச்சயதார்த்தம் அல்லது திருமண தேதி குறித்து முடிவெடுக்கும் நாள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் புரிதல்கள் மேம்படும். அனுஷம் மேன்மையான நாள். கேட்டை ஆதரவான நாள்.